வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். நாடாளுமன்ற தேர்தல் ஏற்பாடுகள் தீவிரம். சென்னையில் அரசியல் கட்சிகளுடன் தலைமை தேர்தல் கமிஷனர் ஆலோசனை. தேர்தலை அமைதியாக நடத்துவது பற்றி கருத்துக்களை கேட்டறிந்தார். நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி 40 தொகுதிகளிலும் மகத்தான வெற்றி பெற வேண்டும். மாவட்ட செயலர்கள் கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக மகத்தான வெற்றி பெற அயராது உழைப்போம். தொண்டர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி கடிதம். பல்லடத்தில் 27ஆம் தேதி நடைபெறுகிறது பிரதமர் மோடி பங்கேற்கும் பொதுக்கூட்டம். முக்கிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும் பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி. கதவுகள் அடைக்கப்படவில்லை. மம்தா பானர்ஜியுடன் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை இன்னும் நடக்கிறது. காங்கிரஸ் அறிவிப்பு. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் மாசி திருவிழா தேரோட்டம். திரளான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்தனர். இன்னும் 5 ஆண்டுகளில் வளர்ச்சிக்கான முன்மாதிரியாக இந்தியா உருவெடுக்கும். பிரதமர் மோடி உறுதி. சென்னையில் தகவல் தொழில்நுட்ப உச்சி மாநாடு. தமிழ்நாட்டை உலகின் மனிதவள தலைமையிடமாக மாற்றுவோம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. கொலை கொள்ளை நடந்த கொடநாடு பங்களாவில் சிறப்பு நிபுணர் குழு ஆய்வு செய்ய ஊட்டி கோர்ட் அனுமதி. ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலில் குண்டம் திருவிழாவில் மயான பூஜை. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. சென்னை விமான நிலையத்தில் 7 கோடி கஞ்சா பறிமுதல். வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக வழக்கு. சார் பதிவாளர் அலுவலக பெண் ஊழியர் வீட்டில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை. அமலாக்கத்துறை சிபிஐ விசாரணை அமைப்புகளை சோதனை மூலம் தனியார் நிறுவனங்களை அச்சுறுத்தி பாரதிய ஜனதா பணம் பறிக்கிறது. காங்கிரஸ் குற்றச்சாட்டு. ஆதி கருவணநாயகர் கோவிலில் பொங்கல் விழா. 100 வாகனங்களை மட்டும் அனுமதித்ததால் சோதனை சாவடியை பக்தர்கள் முற்றுகை. தந்தை இறந்த நிலையிலும் அரசு நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற அமைச்சர் மு.பெ. சுவாமிநாதன். பொதுமக்கள் நெகிழ்ச்சி. தனியார் பஸ் மோதியதில் பள்ளிக்கூட மாணவ மாணவிகளுடன் ரோட்டில் உருண்ட வேன். 10 பேர் காயம். ராமேஸ்வரம் மீனவர்கள் புறக்கணித்ததால் களை இழந்த கச்சைத்தீவு ஆலய திருவிழா. இலங்கையில் இருந்து 1000 பேர் மட்டுமே பங்கேற்பு. தெலுங்கானா பெண் எம்எல்ஏ கார் விபத்தில் பலி. பதவியேற்ற சில மாதங்களிலேயே உயிரிழந்த சோகம். அதிக கட்டணம் வசூலிக்கும் தனியார் பஸ்கள் மீது கடும் நடவடிக்கை. ஐகோர்ட் உத்தரவு. சர்வதேச ஆடம்பர பொருட்கள் தரவரிசை பட்டியலில் மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ் நகைக்கு 19வது இடம். இந்தியாவுக்கு எதிரான 4வது டெஸ்ட் ஜோ ரூட்டின் சதத்தால் சரிவில் இருந்து மீண்டது இங்கிலாந்து. திங்களூர் அருகே குடிநீர் வழங்க கோரி காலி குடங்களுடன் பெண்கள் சாலை மறியல். அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.